om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் இப்ப வந்ததாலதான் இந்த முருகப்பெருமானின் கருணை பார்வை உன் மேல பற்றுச்சு. இனிமே என்ன, நீயும் இதை தொட்டுட்ட. இனி எல்லா வெற்றிகளும் தானாக உன் வாழ்க்கையில வந்து குமிய போகுது. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு உன் எண்ணங்களுக்கும் யோசனைகளுக்கும் ஏற்றாற் போல வேறு வேறாக தெரியலாம். ஆனா எல்லாத்தையுமே உன் வாழ்க்கையை அழகா ஆக்குறதுக்காகவும் உன் நன்மைக்காகவும் மட்டும்தான் நான் செய்றேன்னு புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அதாவது வானமும் அழகுதான், வானத்துல இருக்க எல்லா நட்சத்திரங்களும் அழகு நிறைஞ்சதுதான். ஆனா அதை பார்க்கக்கூடிய மனிதர்களின் எண்ணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரம் ஒவ்வொரு வடிவத்துல ஒவ்வொரு தினுசா வேறு வேறு மாதிரி தெரிகிறதல்லவா? அதே போலதான் இந்த உலகத்துல மக்கள் எல்லாருக்கும் நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லதாகத்தான் செய்றேன். ஆனா அதை பார்க்கக்கூடிய உங்களுடைய மனசுதான் மாறுபடுது. எல்லாத்தையுமே நன்மைக்கே நீ நினைக்க ஆரம்பிச்சிட்டீனா எல்லா நன்மைகளும் உனக்கான நல்லதையே நடத்தி கொடுத்து விடும் என்பதை புரிந்து கொள்ளலாம் என் செல்வமே. நீ வாய் திறந்து நல்லா பேச ஆரம்பிச்சினா எப்படியாவது உன் வாயை அடைச்சிடணும்னு தான் இங்க எல்லாருமே நினைப்பாங்க. ஏன்னா தான் வார்த்தை தான் கடைசி வார்த்தையா இருக்கணும், தான் பேசுறது தான் எல்லாரும் கேட்டு நடக்கணும், தான் சொல்றதுக்கு தான் எல்லாரும் ஆமா சரின்னு சொல்லணும்னு தான் எல்லா மனிதர்களும் இங்க எதிர்பார்க்கறாங்க. பேசுறவங்க மட்டும்தான் அதிகாரத்துல இருந்து பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில நீ உன் பேச்ச குறைச்சிக்கிட்டு செயலை அதிகமாக்கி காரியங்கள்ல ஜெயிச்சு வெற்றி பெற்று நின்னினா அதுக்கப்புறம் நீ பேசுறத யாராலுமே தடுக்க முடியாதல்லவா? எப்பவுமே நீ சொல்றதை எல்லாரும் கேட்கணும்னா மற்றவர்கள் கேட்கக்கூடிய இடத்துல நீ நிக்கணும். அதாவது முதல்ல வர்றவங்கள தான் எல்லாரும் பாராட்டி பேசுவாங்க. அதே போல வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவர்கள் மட்டும் சொல்வதைத்தான் அடுத்தவங்க கேட்பாங்க. நீ எப்போதுமே முன்னேறி முத ஆளா வந்து நின்னு அப்புறமாக நீ சொல்ல வருவதை எல்லாருக்கும் சொல்லப்பார் என் செல்வமே. உன் நிலைமையை பார்த்து ஏளனமா கேலி செஞ்சு சிரிச்சவங்க எல்லாருமே உன்னை வியந்து பார்க்கும் அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கு வெற்றிகளை நான் தர்றேன். எல்லா உறவுகளுக்கும் ஒரு தனி குணம் இருக்கு. எப்போ யாரை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, எப்போ யாரை கீழே தூக்கி போடுவாங்கன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. தான் தேவைக்கு யாரு காரியமா இருப்பாங்களோ, தனக்கு யார் உதவி செய்வாங்களோ அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஒரு கட்டத்துல அவங்க தேவையெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா சற்றும் யோசிக்காமல் எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க தான் மனிதர்கள். நீதான் உன்னை உயர்த்தினாலும் தாழ்த்தினாலும் கவனமாக இருந்துக்கணும் என் செல்வமே.
ரொம்ப நேரம் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, அல்லது கொஞ்ச நேரம் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, கவலைப்படுறதுனால எதையுமே சரி செய்ய முடியாது என்பது தானே உண்மை. அப்புறம் ஏன் தேவையில்லாம கவலைப்படுற? என்ன நடந்தாலும் பொறுமையாக பொறுத்துப்போ. வாழ்க்கையில படிச்சா கூட இவ்வளவு அழகாக உனக்கு பாடங்களை கற்றுத்தர முடியுமான்னு சொல்ல முடியாது. ஆனா சில பேரோட நடிப்பு உனக்கு வாழ்க்கையை அழகா கத்து கொடுக்கும். என்னடா இது, மனிதர்கள் இப்படி இருக்காங்களே, இவங்க ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு இப்போதானே புரியுது, அன்னைக்கு ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு இப்போதானே புரியுதுன்னு ஒவ்வொரு மனிதருடைய நடிப்பும் உனக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை, அதாவது நீ எப்படிலாம் இருக்கணும் எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்ற பாடத்தை உனக்கு கத்து கொடுக்கும். எப்பவுமே உன்னை குறை சொல்றவங்க கிட்ட போய் நீ வாதாடிக்கிட்டே இருக்காம, குறை சொன்னவங்க என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும்னு நீ நிம்மதியாக இருக்க பழகு. அதை விட்டுட்டு யாரிடமாவது வாதாடி கொண்டிருந்தால் உன் நிம்மதியை தானே நீ இழப்பாய். அதனால குறை சொல்றவன் நிம்மதி இல்லாம தவிக்கட்டும்னு அவங்கள அப்படியே புலம்ப விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் வாழ்க்கையையும் உன் வேலையையும் பார்க்க ஆரம்பி. தெரிந்து செய்தாலும் தெரியாம செஞ்சாலும் ஒருவருக்கு செய்யக்கூடிய துரோகம் துரோகம் தானே. துரோகம் செய்யறவங்களுக்கு தெரியாது, நாம இப்படி அடுத்தவனை ஏமாத்துனா அவனுக்கு வலிக்குமே, அவன் மனசு வேதனை அடையுமேன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம தான் அடுத்தவனை கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றவோ கஷ்டப்படுத்தவோ துரோகத்தை கொடுக்கவோ வேண்டாம். அதையும் தாண்டி உனக்கு யாராவது துரோகம் செஞ்சாலும் அதை நினைச்சு நீ வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. எல்லாத்தையுமே இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுடு. உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். பொய் பேசும் நபர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது தான் இந்த மனிதர்களின் கலியுக காலமாக இருக்கு. ஏன்னா பொய்யுங்கிறது வேகமா பரவிரும். ஆனால் உண்மை என்பது மெதுவாக தானே வெளியில் வரும். யார் பொய் சொன்னாலும் நீ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. ஏன்னா இந்த உலகில் எதற்கும் தயாராகத்தான் இருக்கணும், எப்போதுமே தயாராகத்தான் இருக்கணும். உனக்கு நடக்க வேண்டியதையும் உனக்கு கிடைக்க வேண்டியதையும் இந்த முருகப்பெருமான் இப்போது நடத்தி தரப்போறேன். இந்த உலகத்துல நீ கஷ்டப்படும் போது உதவி செய்ய யாரும் வரலைனாலும் பரவாயில்ல, ஆனா நீ கஷ்டப்படுறத பார்த்து அதை சிரிக்கிறதுக்கு இங்க மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நீ துன்பப்படும் வேளையில், நீ கஷ்டப்படும் வேளையில் உன்னை பார்த்து அடுத்தவங்க சிரிக்கும் போது அதை நினைச்சு மனம் வருத்தம் அடையாதே என் செல்வமே. ஏன்னா இங்க எல்லாருமே எல்லாத்தையுமே தெரிஞ்சுதான் செய்றாங்க. தெரிந்தே உன்னை ஏமாற்றக்கூடிய மனிதர்களிடம் போய் நீ நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? அல்லது அதுக்காக கவலைப்படதான் முடியுமா?
கெட்டவங்களுக்கு எப்போதுமே ஏமாற்றத்தான் தெரியுமே தவிர அந்த ஏமாற்றத்தின் வழி என்னன்னு தெரியாது. ஏன்னா அவன் கெட்டவன், அவனுக்கு என்ன நடந்தாலும் சுலபமா அடுத்தவனை ஏமாத்தி காசு சம்பாதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி பச்சோந்தி போல அடிக்கடி நிறம் மாறும் மோசமான குணத்தை கொண்ட மனிதர்களை நினைச்சு நீ வருத்தமடையாதே. அவங்க ஆளுக்கேத்தா மாதிரி நேரத்துக்கேத்தா மாதிரி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்களுக்கு ஒருபோதும் அழுகையோ கஷ்டமோ வலியோ வேதனையோ பிரச்சனையோ வராதுன்னு நீ யோசிக்காதே. ஏமாற்றுக்காரர்களும் துரோகிகளும் என்னிடமிருந்து தப்ப முடியாது என் செல்வமே. எல்லாரையும் ஏமாத்தி பழகுனவங்களுக்கு ஒரு நாள் ஏமாற்ற காலம் வரத்தான் செய்யும். அப்போது அவர்களுக்கு அழுகை வரவே வராது. ஆனா ஏமாற்றாதவர்களுக்கு நீ யாரையும் ஏமாத்தாத குணம் கொண்டதால எல்லாத்தையும் நல்லதாகவே பார்த்து பழகுனதுனால உனக்கு சட்டுன்னு அழுக வந்துடுது. அதனால நீ இருமேலும் எதையும் நினைச்சு வருத்தப்படாத, தைரியமாக இருன்னு சொல்றதுக்காக தான் இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேன். ஏன்னா இப்போதே உன்னுடைய ஏமாற்ற காலத்தையும் கஷ்ட காலத்தையும் கவலை காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி விட்டேன் அல்லவா? ஒரு சில பேர் கோவப்பட்டு ஏதாவது நான் சொல்லிட்டேன், தப்பா பேசிட்டேன், மன்னிச்சுக்கோன்னு உன்கிட்ட வந்து நிற்பாங்க. வார்த்தைகளை தவறாக பேசிவிட்டு கோபப்பட்டு பேசிட்டேன் நியாயம் பேசுறவங்களை நினைச்சு நீ வருத்தப்படாதே. அடுத்தவங்களோட மனசை கஷ்டப்படுத்துறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அவங்க நான் கோபத்துல பேசுறேன்னு சொல்லி சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவங்க உள் மனசுல இருந்து வந்ததுதான். ஒருத்தர் கோபத்துல பேசிட்டே என்னை மன்னிச்சிடுன்னு சொல்றாங்கன்னாலே அவர் காரண காரியத்தோடு தான் பேசினாரு, ரொம்ப நாளா மனசுல வச்சிருந்தது தான் வெளியே கொட்டுனாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவு அவர்களிடம் இருந்து ஒதுங்கி விலகி இருக்க பாரியன் செல்வமே. யோசிச்சு யோசிச்சு நீ வாழ்க்கையில ஒரு அடி எடுத்து வச்சாலும் சில நேரம் தடுக்கி விழுகதான் செய்யற. யோசிச்சும் கூட விழுந்துட்டோமே, இவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சும் கூட தோத்து போயிட்டோமேன்னு கவலைப்படாம மறுபடியும் எழுந்து நிக்கப்பார். ஏன்னா எல்லாருமே முத முயற்சியிலேயே ஜெயிச்சிட முடியாதுங்கிறது தானே உண்மை. நீ என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் பயந்து பயந்து கவனமா செஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல சறுக்கல் வரத்தான் செய்யும். அதை நினைச்சு கவலைப்படாம வேதனைப்படாம அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்துட்டு போய்கிட்டே இரு. ஒருபோதும் யார் மனசும் கஷ்டப்படும்படியாக பேசி யார் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்து விடாதே என் செல்வமே. ஏன்னா அதே கண்ணீர் உனக்கு வரும்போது உனக்கு தெரியும் தானே, இப்படி அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடாது, நம்ம பேசினது தப்புன்னு. அடுத்தவர் மனம் காயப்படும் தவறான வார்த்தைகளையோ தப்பான வார்த்தைகளையோ மன கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளையோ பேசக்கூடாதுங்கிறதுல முதலில் நீ உறுதியாக இரு. முதல்ல உன் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வரும்போது நீ ரொம்ப தாங்க முடியாம தவிச்ச துடிச்ச.
ஆனா கடைசியில உனக்கு ஒரே யோசனை வரத்தான் போகுது. என்ன தெரியுமா? இப்போ நீ கவலைப்படுறியே, எந்த விஷயத்தை நினைச்சு கஷ்டப்படுறியோ, இது எல்லாமே ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாததாக உனக்கு தோன்றும். அப்போது நீ என்ன யோசிப்ப தெரியுமா? இதுக்கா நம்ம கஷ்டப்பட்டு கவலைப்பட்டோன்னு. ஏன்னா இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிறது ஒன்றும் பெரிய பிரபூதாகரமான பிரச்சனை கிடையாது. இது மலையளவுக்கு பெரிய கஷ்டமும் கிடையாது. ஆனா நீ தான் இதை தப்பா யோசிச்சு தவறா வருத்தப்பட்டு கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். போதும் என் செல்வமே, எல்லாத்தையும் நிறுத்திட்டு நடக்க வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டிய காரியத்தை செய்யப்பார். முயற்சி செய்து முன்னேற நினைக்கும் உன்னை முன்னேறாமல் தடுக்க நினைப்பவர்களை நான் நிச்சயமாக முன்னேற விடமாட்டேன். அதே போல ஒரு சிலர் இருக்காங்க, அவங்களும் முன்னேற மாட்டாங்க, அடுத்தவங்களை முன்னேறி போகவும் விடவும் மாட்டாங்க. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையில ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்களை உன் வாழ்வில் இருந்து விலக்கி வச்சு அவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்து இனி யாருடைய பாதையிலும் குறுக்கே போகாம, யாரையும் ஏமாற்றாம, யாரையும் கஷ்டப்படுத்தாம அவர்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கும் வேலையை நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. உன்னை யாராவது ஏமாத்திட்டாங்களே நினைச்சு யோசிக்கிறத விட அவங்க தேவைக்கு நம்மளை பயன்படுத்திட்டாங்க, நம்ம தான் ஏமாந்து போயிட்டோன்னு புரிஞ்சுக்கோ. சிலருடைய எண்ணங்களை சில விதத்திலிருந்து நீ பார்க்கும்போதுதான் உன்னுடைய அறியாமை உனக்கு புரிய வரும். அடுத்தவன் ஏமாத்தக்கூடிய அளவுக்கு நீ அறியாமையில இருந்திருக்க, நீ புத்திசாலித்தனமாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இனிமே எதையுமே சரியா யோசிச்சு நிதானமா பொறுமையா செஞ்சினா தப்போ தவறோ உன் வாழ்வில் நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன்.